ஐயோ ரெண்டு அக்காங்களும் சேர்த்து என்ன அமுக்குறாங்களே. அக்கா அக்கா விட்டுருங்கக்கா விட்டுருங்கக்கா. ஏம்மா காதுல எல்லாம் தண்ணி போயிருப்பதுமா பாத்துமா. பாட்டி பாட்டி ஜாலியா இருக்கு பாட்டி, இப்படிதான் ஜாலியா இருக்கு பாட்டி, நீங்களும் வாங்க பாட்டி. ஐயா நான் வரலம்மா, நீங்க விளையாடுங்க. ஏமா நீங்களும் வரது தானே? பரவாயில்லம்மா இருக்கட்டும், நீங்க கடகடன்னு விளையாடிட்டு எழுந்து வாங்க, சளி பிடிச்சிட போகுது. சரிங்கம்மா சரிங்கம்மா, இன்னும் கொஞ்ச நேரம் தான். வர வர நீங்கெல்லாம் சின்ன குழந்தையாவே மாறின்னு வரீங்க. சின்ன குழந்தைங்க தானே அத்தை நாங்களும். சரிதாண்டியாம்மா. அக்கா டைவ் அடிச்சு விளையாடலாமாக்கா? மேல இருந்து குதிச்சு குதிச்சு விளையாடலாமா? ஏ அதெல்லாம் விளையாடக்கூடாது, அமைதியா இரு. ஆமாம்மா டைவ் விளையாடக்கூடாது, ஒரே இடமா நின்று விளையாடுங்க அவ்வளவுதான். ஒரே இடமா விளையாடுறதுக்கு போர் அடிக்குதுப்பா, வாங்கலாம் அப்படியே கலைஞ்சு கலைஞ்சு போய் விளையாடுவோம். அம்மா வாயம்மா. டேய் முதல்ல நீ உன் காணாம போன டவுசரை தேடி, தண்ணியில டவுசரை தொலைச்சிட்டு நிக்கிறத பாரு நல்லா. ஒரே இடமா நின்று விளையாடணும்னு சொல்லிட்டேன். ஜெட்டியாவது இருக்கா இல்ல அதுவும் தண்ணியில போயிருச்சா? மம்மி ஏன் மம்மி ரசிகப்படுத்துறீங்க? ஜெட்டி எல்லாம் என்கிட்ட தான் இருக்குது. இதுக்குதான் இந்த லேடிஸ் கூட விளையாடக்கூடாதுங்கிறது. எப்ப நம்ம மானத்தை வாங்க வாங்கன்னு தெரியுது. அண்ணா வாங்கண்ணா, நம்ம அப்படியே போய் விளையாடுவோம்.
சரிடா வா போவோம். அஸ்வினே வாடா.
அந்த வரேண்ணா. சீக்கிரமா வா அஸ்வின் அண்ணா போலாம். இந்த லேடிஸ் கூட விளையாடவே கூடாது இனிமேல். இனிமேல் நீங்க எங்களை கூப்பிட்டு பாருங்க, அப்ப இருக்குது உங்களுக்கு. வாண்ணா சீக்கிரமா போலாம் வாண்ணா. ஆமா இப்ப நாங்க தான் கூப்பிட்டோம் இவனை, போடா. போக தான் போறோம், இன்னொரு தடவை இந்த பக்கமே வரமாட்டோம்.
எங்க ராகுலுக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க. நம்ம எவ்வளோ நேரம் தான் இங்கே வெயிட் பண்றது?
10 நிமிஷத்துக்கு முன்னாடி தானே ஃபோன் பண்ண, வெயிட் பண்ணு வந்துருவான். அது வரையும் என்கிட்ட பேசிக்கிட்டு இரு. ஏன் என்கிட்ட பேச மாட்டியா என்ன?
நான் அப்படியெல்லாம் ஒன்றும் சொல்லலையே.
அப்புறம் என்ன பேசு.
திடீர்னு பேசுனா என்னத்த பேசுறது? என் ட்ரெஸ் எப்படி இருக்கு, நல்லா இருக்கா?
இதுதான் நீங்க வரும்போதே நான் சொல்லிட்டேனே நீ ரொம்ப அழகா இருக்கேன்னு.
ஹலோ, நான் என்னை பத்தி கேட்கலங்க, என் ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு கேட்டேன், நல்லா இருக்கான்னு கேட்டேன்.
Dress தனியா நல்லா இருக்கு, நீ தனியா நல்லா இருக்குன்னு நான் பிரிச்சு பிரிச்சு சொல்ல முடியும்? நல்லா இருக்கு டோட்டலா, அவ்வளவுதான்.
பாரு நல்லா இருக்குன்னு சொல்றீங்க, சரி விடுங்க. ஆனா இந்த ட்ரெஸ்ஸுக்கு நான் ஷாலே போடலையே சந்தோஷ், ஆனாலும் உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
இங்க பாரு நந்தினி, நீ போட்டிருக்கிறது மாடர்ன் Dress. இந்த ட்ரெஸ்ஸுக்கு ஷாலு போட்டா நல்லாவே இருக்காது. அப்புறம் எதுக்கு தேவையில்லாம என்ன வெறுப்பேத்துறதுக்காகவே இப்படி ஒரு கேள்வி கேட்கிற?
அப்படி இல்ல, நீங்க தானே தொட்டதுக்குள்ள துப்பட்டா துப்பட்டா போட்டுக்கிட்டு வரட்டா ஜி போட்டுக்கிட்டு வான்னு பாட்டு பாடுவீங்க.
இங்க பாரு நந்தினி, சுடிதாருக்கெல்லாம் துப்பட்டா போட்டாதான் நந்தினி அழகா இருக்கும். நீ போடுற எல்லா ட்ரெஸ்ஸுக்குமா நான் உன்னை துப்பட்டா போடுங்கிறேன். ஏன் வீட்டுல நைட் ட்ரெஸ் போடுற, இதோ அதுக்கப்புறம் நைட்டி எல்லாம் போட்டுக்கிட்டு சுத்துற. நான் அதுக்கெல்லாம் ஏதாவது ஷாலை போடுன்னு சொன்னனா? இல்ல இல்ல, நம்ம எதுக்கு என்னென்ன போடுறோம்னு இருக்குல்ல, ஏம்மா புரிஞ்சுக்க மாட்ற?
சரி சரி விடுங்க, இப்பதான் எனக்கு ஒன்னொன்னா தெரியுது.
என்ன தெரியுது?
உங்களை பத்தி தான்.
சரி விடு. சௌமியா பேசினா என்கிட்ட, உன்கிட்ட பேசினால என்ன?
பேசுச்சு பேசுச்சு. எப்படிங்க கரெக்டா இந்த இடத்துக்கு வந்திருக்காது? ஒருவேளை நம்ம வீட்டுல எதுனா ஸ்பை கேமரா வச்சிருக்கோமோ?
அதுக்கெல்லாம் என்னமோ அவசியம் இருக்கு.
அது வாழ்க்கையில நிறைய கோஇன்சிடென்ட்டா நல்ல விஷயங்கள்லாம் நடக்குது. ஏன்
ரொம்ப சலிச்சுக்காத. அப்புறம் வேற என்ன சொன்னா?
அதை நான் பிளாக் பண்ணி வச்சிருந்தேன்ல, எல்லாத்தையும் ரிலீஸ் பண்ணி விடு நந்தினி, நம்ம ஃப்ரெண்ட் ஆகலான்ச்சு. சரின்னு சொல்லிட்டு பிளாக் எல்லாம் ரிலீஸ் பண்ணி விட்டுட்டேன். ரிலீஸ் பண்ணதுமே எனக்கு மெசேஜ் பண்ணிருச்சு, ஒரு மீம் எல்லாம் ஷேர் பண்ணிச்சு.
எனக்கும் பண்ணா.
உங்களுக்குமா? சரிதான் சரிதான். ஆனால் இப்போ பாருங்க சந்தோஷ், உங்க ஃப்ரெண்டு இப்போ எனக்கும் ஃப்ரெண்ட் ஆயிட்டாங்க.
நல்லது தானே.
நல்லதுதான். ஆனால் இது எங்கே போய் முடியும்னு தெரியல. ஆனால் என்னமோ தெரியல, எனக்கு மனசுக்குள்ள சின்னதா ஒரு டவுட் இருந்துகிட்டே இருக்கு அவங்க மேல.
உனக்கு மனசுல டவுட் இருக்குன்னா நீ அவகிட்ட பேசாத, சரியா? மனசுல சந்தேகத்தோட யார்கிட்டயும் பழகுறது நல்லது இல்ல.
சரிங்க சார்,
பாரேன் அவளை.
சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன்.
ஆ சரி நந்தினி, மனோஜும் ராகுலும் வராங்க நந்தினி, வா போலாம்.
ஆ சரி போலாம்.
கைஸ், என் லைஃப்ல இப்படி ஒரு கோ இன்சிடென்ட் நடந்ததே இல்லை. சந்தோஷம் இதே ரிசார்ட்ல தான் இருக்கான் அவன் ஃபேமிலியோட. வேற லெவல் கோ இன்சிடென்ட்ல இது.
ஆமாம்மா, இதுக்கு முன்னாடி தற்செயலாக பண்ணுறோன்ட்டு எல்லாத்தையும் நம்ம பிளான் பண்ணி தான் பண்ணோம். ஆனால் இது உண்மையிலேயே நடந்திருக்கே, பெரிய விஷயம்தான்.
கடவுளே, என்ன சந்தோஷ் கூட சேர்த்து வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காரு போலடா தீபக்கு, வேற ஒன்றும் இல்லை.
அதெல்லாம் சரிதான் சௌமியாக்கா. ஆனால் என்ன ஒரு மேடம் ரொம்ப சிரிப்பாகவே இருக்கிறாங்க, என்ன விஷயம்?
அதுவாடா, மேடம் சந்தோஷ் கிட்ட பேசிட்டாங்கல்ல, அதான் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. ஏய் சௌமியா, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. டேய் அவ சும்மா சொல்றாடா. <laughs> சரி விடு, ரொம்ப வெக்கப்படாத. டேய் என்னமோடா, நந்தினியும் சந்தோஷம் என் பக்கம் வந்துட்டாங்க. இதுக்கு மேல எனக்கு எதுவும் தேவையில்லடா, போதண்டா, இது போதண்டா. சீக்கிரமா சந்தோஷ அவன் வாயாலேயே என்ன பிடிச்சிருக்குன்னு சொல்ல வைக்கிறேன்.
ஐயோ, விபரீத ஆசையா இருக்கு. ஆமாமா, பயங்கரமான ஆசையா தான் இருக்கு.
நிறைவேற்றி காட்டுறேன்டா, அப்ப தெரியும் இந்த சௌமியா யாருன்னு. அப்படி மட்டும் நடந்துருச்சுன்னு வெய்யே, உங்களுக்கு நெக்ஸ்ட் பார்ட்டி கோவால தான்டா.
வேற லெவல் சிஸ்டர் நீங்க. ஆனா அடுத்து என்ன சிஸ்டர், வழக்கம் போல சந்தோஷ் கிட்ட நல்லா க்ளோஸா பேசி பழக ஆரம்பிச்சிருவீங்கல்ல?
சான்ஸே இல்லடா, அந்த தப்பை நான் திரும்பவும் பண்ண மாட்டேன். அதைத்தான் நான் சொன்னேன் நான் ஏற்கனவே. என்ன சௌமியா சொல்ற? நீ பழையபடி சந்தோஷ் கிட்ட க்ளோஸா இருக்கணுங்கிறதுக்காக தானே நீ என்னென்னமோ பண்ண, இப்ப என்ன அதெல்லாம் இல்லைன்ற? பொறுங்க பொறுங்க, எதுக்கு இப்ப தேவையில்லாம கொந்தளிக்கிறீங்க? நான் சொன்னது இப்போதைக்கு நான் சந்தோஷ் கிட்ட க்ளோஸா இருக்க முடியாது, அவ்வளவுதான். ஏன்னா அப்படி நான் இருந்தேன்னு வையேன், எல்லாருக்கும் என் மேல சந்தேகம் வந்துடும். அதுக்கு நான் வாய்ப்பே கொடுக்க கூடாது. என்னோட ஒன் அண்ட் ஒன்லி ஃபோக்கஸ் இப்ப நந்தினி மட்டும்தான். அவகிட்ட தான் நான் க்ளோஸ் ஆக போறேன்.
என்ன சிஸ்டர் குழப்புறீங்க?
டேய் நான் குழப்பெல்லாம் இல்லடா, நல்லா தெளிவாக சொல்கிறேன் கேட்டுக்க. நான் நந்தினி கிட்ட எந்த அளவுக்கு க்ளோஸ் ஆகுறனோ அந்த அளவுக்கு நான் சந்தோஷம் நெருங்க முடியும். இப்போ நான் ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன், இப்போ நந்தினிக்கு நான் நல்ல பெஸ்ட் ஃப்ரெண்ட் ஆயிட்டேன்னு வையேன், நான் என்ன சொன்னாலும் அவள் நம்ப ஆரம்பிச்சிருவா, நான் சொல்கிறதெல்லாம் அவள் கேட்க ஆரம்பிச்சிருவா. அவள் அந்த மணிக்கிட்டையும் ராகுல் கிட்டையும் காயத்ரி கிட்டையும் எவ்வளோ ஃப்ரெண்டாக இருக்கான்னு பார்த்தல, அந்த மாதிரி நானும் நந்தினி கிட்ட அந்த அளவுக்கு க்ளோஸ் ஆகணும். அவ அவளோட விஷயம் எல்லாத்தையும் என்கிட்ட ஷேர் பண்ணணும், ஒன்று விடாம ஷேர் பண்ணணும். அது எல்லாத்தையும் நான் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அவங்க ரெண்டு பேரோட ரிலேஷன்ஷிப்புக்குள்ள பயங்கரமா விளையாடுவேன்டா. நீ பாரு நான் என்னென்ன பண்றேன்னு.
சூப்பர் பிளான் சிஸ்டர், அப்படியே பண்ணுங்க.
ஆமாண்டி, பயங்கரமான பிளானா இருக்கு. Thank you so much guys.
ஆனா அக்கா, எனக்கு மட்டும் இதுல கொஞ்சம் உடன்பாடு இல்லக்கா.
ஏன் தீபக் அப்படி சொல்ற?
என்னதான் இருந்தாலும் எவ்வளோ மோசமானவங்களா இருந்தாலும் ஃப்ரெண்டுங்கிற பேர்லலாம் யாரையும் ஏமாற்றக்கூடாதுக்கா. அது ரொம்ப பெரிய துரோகங்க்கா. ஃப்ரெண்ட்ஷிப்புக்கே அது உண்டான அசிங்கங்க்கா. நீங்கள் அதெல்லாம் பண்ணாதீங்க. நீங்கள் வேணா அவகிட்ட நார்மலாக பேசி பழகுங்க. அவள் உங்ககிட்ட எல்லாத்தையும் சொல்கிற மாதிரி வச்சுக்கோங்க. ஆனால் ஃப்ரெண்டுங்கிற பேர்லலாம் அவளை ஏமாத்தாதீங்கக்கா, அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
டேய் டுபுக்கு தீபக்கே, துரோகம் பண்றதுன்னு முடிவாயிடுச்சு. அப்ப நார்மலா பழகுனா என்ன, ஃப்ரெண்டா பழகுனா என்ன, துரோகம் துரோகம் தான். சும்மா போடா வேலையை பார்த்துக்கிட்டு.
அவன் கிடக்குறாங்க்கா, இப்படித்தான் எதையாவது பேசிக்கிட்டு இருப்பான்.
ஓகே காய்ஸ், இது என்னோட பிளான், நான் பாத்துக்கிறேன் சரியா? நீங்க எதுவும் இப்ப சண்டை போட்டுக்காதீங்க. நம்ம இப்ப வந்த வேலையை பார்ப்போம்.
ஆமாம்மா, சியர்ஸ்க்கா.
ஏய் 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 சுத்தாத. ஏய், என்னது இது கட்டலோட சுத்துது? எங்க என்னங்க கொடுத்து தொலைச்சிங்க? அவங்க இப்படி உளறிக்கிட்டு இருக்காங்க. நான் எங்கங்க கொடுத்தேன்? நான் கடையை காமிச்சு விட்டா அதுவா ஓடி போய் வாங்குச்சு. என்னத்த வாங்குச்சுன்னு தெரில, அவன் என்னத்த கொடுத்தாலும் தெரில. குடிச்சு புட்டு இப்படி மாட்டி ஆயிடுச்சு. என்னங்க நீங்க இப்படி பேசுறீங்க? சரி விடுங்க, என்னமோ ஒண்ணு, அது சந்தோஷமாகுதுல்ல, அது போதும். உலகம் திரும்பிடுச்சு. ஐயோ இது நான் இப்ப இப்படிக்கா சுத்துதே? ஏய் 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 நில்லு நில்லு நில்லு. கடவுளே என்னங்க இது? இவங்க எப்பங்க நிறுத்துவாங்க இதெல்லாம்? இருமா, என்னத்துக்கு அவசரப்படுற? இது குடிச்ச சரக்குக்கு இன்னும் ஒரு 4-5 குட்டிக்காரன் அடிக்கும். அடிச்சுட்டு அது பாட்டுன்னு படுத்து தூங்கிரும். என்னென்ன நடக்க போதோ? இங்க எப்படி கிணறு வந்தது? ஏய் ஐயோ ஏய் ரோசே இங்க வா, கிணத்தை எப்படி தூர் வர்றதுன்னு சொல்லி கொடுக்குறேன். ஒரு பக்கெட் எடுத்துன்னு வா. பக்கெட்டு தானே, எத்தனை வர எத்தனை வர. இதோ பாரு கிணறு இப்போ இங்க வந்துருச்சே. ஐயோ என்னது இது? கிணறு ஒரு இடமா இருக்காது போலயே. ஏ கிணறு ஓடாத நில்லு. இதோ இங்க பாரு, கிணறுலாம் இங்க இல்ல, கீழே விழுந்து காலகையை உடச்சுக்க போறப்போ அப்படிக்கா மேலே ஏறு. எப்படி போகுது பாரு. பாடு பேசாத. அந்த படுத்துக்கிறேன். இந்த கிணறு தான் காணாம போச்சு. ஆனா படுத்தா பூமி சுத்தின்னு கிடக்குதே. அது கிடக்குது, நீ தூங்கு. சரிதான் சரிதான். அவ்வளோதான். பாத்தீங்களா இவ்வளோ அழகா சமத்தா தூங்கிச்சுன்னே. அதை ஆசை நிறைவேற்றினதுனால மனசுல ரொம்ப சந்தோஷத்தோட தூங்குவோம் இப்போ அது. அவ்வளோதாங்க, அவ்வளோதான் வாழ்க்கை. நம்மளுக்கு என்ன பிடிச்சிருக்குதோ, நம்மளுக்கு என்ன பண்ணணும்னு தோணுதோ அதெல்லாம் பண்ணிடணும். இதுனா டெய்லியும் நான் குடிக்க போறேன்னா சொல்லிச்சே, என்னைக்கோ ஒரு நாள் எனக்கு ஆசையாகுது, எனக்கு வாங்கி கொடுங்க, பாண்டிச்சேரி கூட்டின்னு போங்கன்னுச்சு. நம்மளும் கூட்டின்னு வந்து குடிக்கவும் வச்சிட்டோம். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அது அவ்வளோதான், இதோட நிம்மதியாக இருக்கும். இருந்தா சரிதான். அதெல்லாம் சந்தோஷமா தான் இருக்கும்.
இங்க பாரு, சும்மா சொல்றேன்ல நடிக்காது. நான் சாகும்போது உன் மடியில படுத்து தான் சாவேன். ஏன் மடியிலையா? டேய் காட்டான், டேய் அரிசி மூட்டை, ஏன்டா சிரிக்கிற? அவன் சொன்னதுல என்னடா தப்பு இருக்குதா? அதானே, நான் கூட அசோக் மடியில தான் செத்து போவேன். வேணாம்டா டேய், ஏன்டா என் உயிரை வாங்குறீங்க? பாரு செல்லம், உன் உயிரை யாரும் வாங்க மாட்டோம். நாங்க தான் எங்க உயிரை உன் மடியிலேயே விட்டுருவோம். டேய், குடிகார பசங்களா வாயை மூடுங்கடா. டேய் குடும்பமா வந்திருக்கிறோம்டா, ஏன்டா இப்படி எல்லாம் பண்றீங்க? ஐயோ நாங்க குடிகார பசங்களா? அப்ப நீ கையில வச்சிருக்கிற என்னது இது? மூலிகட்டிய? அப்படி கேளுடா, அப்படி கேளு. ஏய், என் காதலியை கிண்டல் பண்ணீங்கன்னா கொன்னுடுவேன்டா அவங்க ரெண்டு பேரையும். மூடின்னு இருங்க. காதலியே அப்படியே உன் டம்ளர்ல கிடந்த என் டம்ளர்ல ஊத்தான். பச்சை பச்சையா கேட்பான், வாயை மூடி நிறு. டேய் நீ தானடா என் நெஞ்சு மல்லியே சாஞ்சு பத்துனுக்குற, அதனால தானடா உனக்கு காதலி காதலிங்கிற. நீ கரெக்டா தான்டா காட்டாம பேசுற, அவனுக்கு தான்டா புரிய மாட்டேங்குது. எப்படி அரிசி மூட்டை மாதிரி சாஞ்சு நிற்கிறான் பாரு. ஏய் ரொம்ப ஓவரா போகாதீங்கடா, அடக்கி வாசிங்க. பக்கத்து ரூம்ல தான் எல்லாரும் இருக்கிறாங்க. வந்தாங்கன்னு வெய்ய நம்ம நிலைமைய பார்த்துட்டு தூக்கி போட்டு மிதிச்சாலும் மிதிப்பாங்க. அதெல்லாம் வர மாட்டாங்க காதலி, நீ எதுக்கு பயப்படுற? அதான் பர்மிஷன் வாங்கிட்டோம்ல. பர்மிஷன் ஒன்று தான் ஞாபகம் வருது. டே முரளியா, நீ ஷில்பா கிட்ட பர்மிஷன் வாங்கினியாடா? ஷில்பாவா? யாருடா ஷில்பா? என் பொண்டாட்டி பேரு சுஷீலா. நான் சொன்னேன், என்னடா சொன்ன? அதானே சுசீலாவாமே. அசோகே போன் எடுத்து வீடியோ எடுறா.
ஷில்பா கிட்ட சத்தண்டா இவன் போன் எடுறா. பிஞ்சுக்கோ நான் எவனாவது வீடியோ எடுத்தீங்கன்னா வாயை மூடின்னு இருந்திருக்கோம். ஏதோ தெரியாம சொல்லிட்டேன். அவனை எதையாவது ஷில்பா கிட்ட சொன்னீங்க கொன்னுடு வேண்டாம் உங்க மூணு பேரையும்.
எவன் என்ன தெரியாம எப்படிடா வேற அந்த பேரு? சரி சொல்லு, சுசீலா யாரு?
டேய் உண்மையிலே சும்மா தானே சொன்னேன்.
நான்லாம் நம்ப மாட்டேன், உண்மையை சொல்லு, யாரு சுசீலா? அதானே உண்மையை இந்த உலகத்துக்கு நீங்க சொல்ல வேண்டிய நேரம் வந்துருச்சு மிஸ்டர் முரளி மனோகரு.
காட்டாம வாயை மூடி நிறுன்னு சொல்லிட்டேன். டேய் உண்மையிலே தெரியாம தானே வந்துருச்சு அந்த பேரு.
டேய் விடுங்கடா, அவன் தான் தெரியாதுங்கிறால, ஜென்டில் மன்னாட்டம் நடந்துக்கங்களேன்டா. நீ போ மச்சான், நீ போ, நீ போய் அந்த பெஞ்சில் முட்டிக்கின்னு இரு.
அதனால தான்டா அரிசி மூட்டை எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்குது.
Thanks மச்சி, போ போ. அப்ப நீ சுசீலாவை பத்தி சொல்ல மாட்டே.
எட்டி வச்சுன்னு வைய தமிழர் மூக்கு வழியா உள்ள போயிடும். அமைதியா இரு.
சுபா, உலகத்திலேயே ரொம்ப கொடுத்து வச்சவங்களும் நாம தான், சந்தோஷமான மனுஷங்களும் நாம மட்டும்தான்டா. கரெக்ட் கரெக்ட், ரொம்ப கரெக்ட். ஏய் எப்படியாவது கொஞ்ச நேரத்துக்குள்ள எல்லாம் தெளிவாயிருங்க, அதான் நல்லது சொல்லிட்டேன். ஏன்னா ஈவினிங் எல்லாரையும் கீழே கூப்பிட்டுருக்காங்க, நம்ம போயே ஆகணும். பார்த்து பார்த்து பக்குவமா நடந்துக்கோங்க எல்லாரும்.
ஐயோ அது வேற இருக்குதா? டேய் லெமன் ஜூஸ் ஆரஞ்சு ஜூஸ் எல்லாம் வாங்குனீங்களாடா?
எல்லாம் இருக்குதுடா, எல்லாம் இருக்குது.
அப்ப தெளிவா எல்லாம் விடு.
இன்ஜினியர் போடுற பிளான் எல்லாம் தப்புமா என்ன?
எல்லாரும் வர்றது பாரு, யார்கிட்டயும் பேசாதன்னா கா விட்டுரு.
கண்டிப்பா நம்ம கிட்ட சொல்லாம வெளியே போயிட்டு வந்திருக்காங்கல்ல.
ஏ அதானே.
வருதுங்க பாரு எரும மாடுங்க.
செல்லக்குட்டியா புருஷனை கொஞ்சற போல.
ஆமாமா ரொம்ப ஆசையா தான் கொஞ்சிக்கிட்டு இருக்கேன். வரியா ரூமுக்கு?
நான் ரெடி தான். ஹெல்ப்ப ரூம்க்கு கூப்பிட்டு உன்னை மொத்து மொத்துன்னு மொத்துறதுக்கு தான்டா கூப்பிடுறா. ஓ, நான் கூட ரொமான்ஸுக்கு தான் கூப்பிடுறான்னு நினைச்சேனே. என்னடி சொல்லுவா, மாமா மொளை கோவமா இருக்கியா?
பின்ன இருக்காதா? எங்களை மட்டும் விட்டுட்டு எல்லாரும் வெளியே போயிட்டு வந்திருக்கீங்க. எங்க போனீங்க முதல்ல?
அதானே, நாங்களே இவ்வளவு முக்கியமானவங்க, எங்களை மட்டும் விட்டுட்டு போயிருக்கிறீங்க.
ஏ உங்களை விட்டுட்டு போனோம்லாம் இல்லடி, நாங்கள் சும்மா தான் வெளியே நின்று பேசிக்கிட்டு இருந்தோம். சரி அப்படியே கொஞ்சம் நடந்துக்கிட்டே பேசுவோமேன்ட்டு அப்படியே நடக்க ஆரம்பிச்சோம். அப்புறம் பார்த்தா ரொம்ப தூரம் நடந்துக்கிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் இந்த ரெசார்ட்டை கண்டுபிடிச்சி திரும்பி வரத்துக்குள்ள போது போதுன்னு ஆயிடுச்சு. வேற ஒன்றும் இல்லை, நாங்கள் பெருசாக எங்கேயும் போய் சுற்றியெல்லாம் பார்க்கல.
இதை நாங்க நம்பணுமா? ஆமா, உங்க கூட வந்தாங்களே அந்த ரெண்டு பேர் எங்க?
அவங்க ரெண்டு பேரும் ரூமுக்கு போயிட்டாங்கடி. நீங்களாம் எதுக்கு இங்கே இருக்கீங்க? வாங்க போவோம், பசங்களையும் கூட்டிட்டு வாங்க, போயிடலாம் ரூமுக்கு.
போலாம் போலாம். ஆமா வெளியே போயிட்டு வந்தீங்களே, எங்களுக்கு எதனா வாங்கிட்டு வந்தீங்களா?
சாப்பிட்றதுக்காவது எதனா வாங்கிட்டு வந்தீங்களா?
என்றதுலயே குறியா இருக்குது பேர் குட்டி சாத்தா. இது மூஞ்சிக்கு இவ்வளோ பெரிய ப்ரொபோசலை வேற பிளான் பண்ணிட்டு இருக்கிறாரு அவரு. டி சும்மாருடா, அவளை எப்படியாவது ரெடி பண்ணி கூட்டிட்டு வரணும். தின்றதுக்கு தானே தாராளமாக வாங்கிட்டு வந்துருக்குறோம். வா ரூம்ல இருக்குது எடுத்து தரோம். காயத்ரி தின்றதுக்கு தாண்டி வாங்கிட்டு வந்தோம், வேற எதுவும் வாங்கிட்டு வரல. ஏன்னா நாங்கள் சுற்றி பார்க்கணும்ல, எங்கேயும் போகல, அதான்.
சரிடி, ஆனா இனிமேல் சும்மா நடக்கணும்னாலும் எங்களையும் கூட்டிட்டு போங்கன்னு, எங்களை மட்டும் விட்டுட்டு போயிடாதீங்க.
ஓகே டி செல்லம், சரி வாங்க போவோம்.
போலாம் போலாம். ஸ்நாக்ஸ் ஐட்டம் எல்லாம் எந்த ரூம்ல இருக்குது?
நம்ம ரூம்ல தான் வச்சிருக்கேன்.
சரி ஓகே, நான் முன்னாடி போறேன், நீங்களும் பின்னாடி வாங்க, பொறுமையா வாங்க.
கூட உட்காந்துக்கிட்டு இருந்தவளை கூட கைட்டி விட்டுட்டு ஓடுது பாரு சோறுன்னு. இதோ வரண்டி அவளை, இரு நான் பின்னாடியே வரேன்.
ஏய் காயத்ரி ஒரு நிமிஷம் இரு.
என்னடி?
காயத்ரி, நாங்கள் சும்மா தான் வெளியே போயிட்டு வந்தோம்னு சொன்னதெல்லாம் பொய் தாண்டி. நாங்கள் ஒரு விஷயமா தான் வெளியே போயிட்டு வந்தோம்.
பொய் சொன்னியா? சரி, என்ன விஷயமா வெளியே போயிட்டு வந்தீங்க?
செல்லோ, நம்ம மனோ ப்ரோ இருக்கார்ல, அவரு நம்ம மணிக்கு love ப்ரொபோசல் பண்ண போறாரு இன்னைக்கு.
என்னடா சொல்ற?
ஆமாண்டி, இன்னைக்கு வந்தோம்ல காலையில, அப்பதான் ப்ரோ எங்ககிட்ட எல்லா விஷயத்தையும் சொன்னாரு. சரி, நாங்களும் உன்கிட்ட சொல்லலாம் தான் நினைச்சோம். ஆனா இந்த மணி பிசாசு உன் கூடவே ஒட்டிக்கிட்டு இருந்தா, அதனால தான் சொல்ல முடியாம போச்சு.
அது பரவாயில்லடா, உண்மையிலேயே ப்ரொபோசல் பிளான் பண்ணிருக்காங்களா?
ஆமாண்டி காயத்ரி, உண்மைதான். அதுவும் இல்லாம நாங்க இப்ப கடைக்கு போனோம்ல, லைட்ஸு, கேண்டில்ஸு, பலூன்ஸு, ரோஸு அதெல்லாம் வாங்கிட்டு வந்தோம்.
Wow super. ஐயோ ஜாலியா இருக்குமே. ஏய் செம்மையா இருக்கும்டி. என்கிட்டயே முன்னாடி சொல்லியிருந்தீங்கன்னா நானும் வந்திருப்பேன். சரி பரவாயில்ல விடுங்க, எல்லாமே பெஸ்ட்டாக வாங்கி வந்திருக்கீங்களா?
எல்லாம் பெஸ்ட்டாக தாண்டி வாங்கியிருக்கோம். இன்னைக்கு பீச்சில் ப்ரொபோசல் இருக்கு, நம்ம எல்லாரும் பார்க்கலாம்னா வேடிக்கை பார்க்கலாம்.
ஐயோ சொல்லும் போதே எக்ஸைட் ஆகுது, ஜாலியா இருக்குடி எனக்கு. சூப்பர். ஏய் இந்த பிசாசை எப்படி அங்க கூட்டிட்டு வருது? இது 1008 கேள்வி கேட்குமே.
அவளை சமாளிச்சு நாங்க கொடுக்குற ட்ரெஸ்ஸை அவளை போட வச்சு பீச்சுக்கு கூட்டுக்கிட்டு வர வேண்டியது உன்னோட பொறுப்புடி.
என்னடா சரி விடு, நான் பாத்துக்கிறேன். நான் சொன்ன அவ கேப்பா. ட்ரெஸ்ஸா? என்ன ட்ரெஸ்ஸு?
சுடிதார் தாண்டி, மனோப்ரோ தான் அவளுக்காக வாங்கியிருக்காரு.
வாவ் சூப்பர் டி. சரிடி நந்தினி, ட்ரெஸ் எடுத்துக்கிட்டு நீ ரூமுக்கு வந்துரு. நம்ம என்ன பண்ணலாம், அவளை அந்த ட்ரெஸ்ஸை போட வச்சுட்டு நல்லா அழகாக ரெடியாக சொல்லிடலாம். நாமளும் ரெடி ஆகும். ரெடி ஆகிட்டு நைட்டு வெளியே போகிறோம் அப்படின்னு சொல்லிடலாம். பீச்சுக்கு போயிட்டு அங்கே சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லலாம். சோறு நான் வந்துடும்ல பின்னாடியே, அதையே சொல்லி கூப்பிட்டுருவோம்.
சூப்பர் டி, அப்படியே பண்ணுவோம். சரி வாங்கடி போவோம், எதுக்கு நின்று டைம் வேஸ்ட் பண்ணணும்.
எங்க வாங்கடி போவோன்னு நீயும் வர. சி நீ இங்கே இரு, கேர்ள்ஸ் ரூம்குள்ளெல்லாம் நீ வரக்கூடாதுடா. நந்தினி நீ மட்டும் வா என் கூட. நீ என் பிள்ளைங்களெல்லாம் கூட்டிக்கிட்டே நீ உன் ரூமுக்கு போயிடு, சரியா?
ஏடி பாவீங்களா, இந்த பொண்ணுங்களே இப்படித்தான், எப்ப நம்மளை கழட்டி விடுவாளுங்கன்னே தெரியாது.
எப்படி இருக்கிற நானு?
சூப்பரா இருக்கடி. ஏ ரொம்ப அழகா இருக்கடி.
ஆமா மணி, இதே மாதிரி ட்ரெஸ் போட்டுடி இனிமேல்ட்டு சூப்பரா இருக்கடி.
எனக்கு வெக்க வர வைக்காதீங்க. ஆமா, எனக்கு இந்த ட்ரெஸ்ஸை யார் எடுத்து கொடுத்தது?
ட்ரெஸ்ஸா? நந்தினி நீ தானடி எடுத்துட்டு வந்த இந்த ட்ரெஸ்ஸை? இப்போ கடைக்கு போயிட்டு வந்தீங்களே, அப்பதாண்டி எடுத்துட்டு வந்தாங்க ட்ரெஸ்ஸை.
ஆமாம்மா, நான் தான் எடுத்துட்டு வந்தேன்.
ரொம்ப thanks D. ஆனா ஏன் நீ எனக்கு மட்டும் எடுத்துட்டு வந்த? காயத்ரிக்கு ஒன்னு எடுத்துட்டு வந்திருக்கலாம்ல.
காயத்ரிக்கு தானே வாங்கி கொடுத்துக்கலாம் அப்புறமா. உனக்கு இந்த ட்ரெஸ் பிடிச்சிருக்காடி செல்லும்?
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏதோ நான் ஏஞ்சல் மாதிரி ஃபீல் பண்றேன்டி. ரொம்ப அழகா இருக்கு இந்த ட்ரெஸ்.
அதானே, உண்மையிலே கலா ரசிகன் தான் உன் ஆளு.
ஏன் ஆளு கலா ரசிகனா? என்னடி சொல்ற?
அது இப்படியா சொன்னேன்? கலா ரசிகன்னு சொல்லல, மணி ரசிகன்னு சொன்னேன்.
ஐயா நான் அப்படி கேட்கல. எதுக்கு சம்மந்தமே இல்லாம அவரு இழுக்கிற இதுல?
சும்மாடி, உன்ன மாதிரி ஒரு பீஸ் அவர் காதலிக்கிறார்ல, அதனாலதான் உன்னை ரசிக்கிறார்ல அவரு, அதனாலதான் திடீர்னு ஒரு ஞாபகம் வந்து அப்படி எதுமோ சொல்லிட்டாடி விடாண்டி. நீ வா, ஏன் நம்ம வெளியே போலாம்.
வெளியே போறோமா? எங்க? நம்ம ஆல்ரெடி வெளியே தானே வந்திருக்கிறோம். இதுக்கு மேல எங்க வெளியே போனோம்?
ஐயோ என்னடி இவ்வளோ கேள்வி கேட்டுக்குது, இப்படின்னு தெரிஞ்சிருந்ததா அப்படியே ஒரு மயக்க போறது ஸ்ப்ரே ஒன்று வாங்கி இது மூக்கிலே அடிச்சு விட்டுருக்கலாம்டி.
பாரா, ஏன் மூக்குல மயக்க மருந்து அடிப்பியா நீனே?
சும்மா இருடி நந்தினி, செல்லம் இப்போ அதெல்லாம் விட்டுரு. நம்ம இப்போ எங்க தெரியுமா போறோம்? டின்னருக்கு போறோம்டி. நல்லா மூக்கு பிடிக்க தின்னு போறோம், சரியா? போவோமா?
மதியம் தான் நல்ல அறுசுவை உணவை தின்னும். இப்ப நைட்டுக்கு அதே மாதிரி அறுசுவை உணவை தின்ன போறோமா? எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஆமா, நம்ம 3 பேர் மட்டும் தான் போறோமா இல்ல எப்படி? இன்னும் எத்தனை பேர் வருவாங்க? நம்ம குடும்பம்லாம் வருமா?
<laughs> குடும்பத்தெல்லாம் கூட்டிட்டு போக முடியாது. ஐ மீன் குடும்பத்தில் இருக்கவங்களாம் வரல. நம்ம 3 பேர் தான் பேர் பேரா போகிறோம். நந்தினி, சந்தோஷ் அண்ணா, அதுக்கப்புறம் நானு, என் புருஷன் ராகுலி, நீனு, மனு ப்ரோ. நம்ம 3 பேர் couples ஆக போகிறோம்.
ஓ, கப்பலு டின்னரா?
சபா, என் பொறுமையை இழக்கிறேன்டி காயத்ரி நானு. ஏய், இதுக்கு மேல எந்த கேள்வியும் கேட்காத, வாயை மூடிக்கிட்டு வா எங்க கூட, அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
என்ன நீ இதுக்கே சலிச்சுக்கிற? இன்னும் நான் எவ்வளவு கேள்வி கேட்க வேண்டியது இருக்கு தெரியுமா? நம்ம என்னென்ன சோறு தின்ன போறோம், எங்க போய் தின்ன போறோம், எந்த ரெஸ்டாரண்ட்ல தின்ன போறோம், அந்த ரெஸ்டாரண்ட்ல எது பெஸ்டான ஃபுட்டு, அந்த மாதிரி எல்லாம் எனக்கு தெரிஞ்சு ஆகணும்.
அதெல்லாம் போகிற வழியில் பேசிக்கிட்டே போகலாம். சரியாம்மா சொல்லும், நீ வா இப்போ போகலாம்.
சரிடி, எனக்கு ஒன்னதான் ரொம்ப பிடிச்சிருக்கு. அந்த நாளுக்கு நீ இருக்காளே.
நாய்க்குட்டி மாதிரியே பண்ணிட்டு பாரு. ஏய், இதுக்கு மேல எதுவும் பேசாதப்பா.
போறேன் வாங்க.
இங்கேருந்து இவளை கூட்டிகிட்டு போகிறதுக்கே இவ்வளோ போராட்டமாக இருக்கே, இன்னும் பீச் வர கூட்டிகிட்டு போகணுமேடி. ஐயோ, என்னென்ன பண்ண போகிறாளோ.
ஆனா எனக்கு இப்ப ஒரு விஷயத்த நினைச்சா பயமா இருக்குடி.
எதுக்குடி?
மனோபுர ப்ரொபோசலுக்காக தான் அவளை அங்க கூப்பிட போறாரு. ஆனா அவ அங்க வந்து எனக்கு எதுக்கு ப்ரொபோசலா பண்ணிக்கிட்டு இருக்க, என்ன சாப்பிட தானே கூட்டிட்டு வந்தீங்க, எனக்கு சோறு தான் வேணும்னு கேட்டுட்டானா என்னடி பண்றது?
இது கேட்டாலும் கேட்கும். அப்படி எதனா கேட்டுச்சுன்னு வையே, பீச்சில் இருக்கிற மண் எடுத்து மூக்கில் போட்டு விட்டுறலாம்.
சரி வா. ஆனா கேட்காதுன்னு ஒரு நம்பிக்கையும் இருக்கு மனசுக்குள்ள. இந்த மாதிரி ப்ரொபோசல் எல்லாம் எல்லா பொண்ணுங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும்ல. உனக்கே ராகுல் எத்தனை தடவை பண்ணியிருக்கான். ஆனா ஒரு ஒரு டைமும் நீ அதை புதுசா ஃபீல் பண்ற மாதிரி தானே ஃபீல் பண்ணி அதை ரிசீவ் பண்ணியிருக்க. கண்டிப்பா மணியும் அப்படிதான் ரிசீவ் பண்ணுவான்னு நினைக்கிறேன். சரி பார்ப்போம், வா போய் பார்ப்போம்.
கண்டிப்பாடி வா போவோம்.
ஆனா எனக்கு இந்த மாதிரி ஒரு ப்ரொபோசல் கூட இன்னும் சந்தோஷ் பண்ணல. அந்த ஆளு love பண்ணி 6 மாசம் ஆகுது. ஆனா ஒரே ஒரு தடவை, ஒரே ஒரு தடவை கூட என்கிட்ட ப்ரொபோஸ் பண்ணல. வெக்கத்தை விட்டு கேட்கவும் செஞ்சுட்டேன், அப்பயும் அந்த ஆள் பண்ணல. சரியான ச்சே, என்னத்த சொல்றது. ஆனா தங்கச்சிக்கு மனோபுர ப்ரொபோஸ் பண்றது தெரிஞ்சதும் அப்படியே கடையில வந்துட்டு, இந்த லைட்டு வாங்கலாமா, இந்த ரோஸை வாங்கலாமா, ரோஸு ஃப்ரெஷ்ஷாக இருக்குதோ என்னென்னலாம் கேள்வி கேட்டு வாங்கினா அந்த ஆளு. பக்கத்திலேயே ஒருத்தி நின்றுக்கிட்டு இருந்தேன். என்ன பார்த்தோம், நந்தினி இதை எடுத்துக்கலாமா அதை எடுத்துக்கலாமா என்னாரே தவிர, நந்தினி உனக்கும் இந்த மாதிரி ஒரு நாள் பண்ணுவோமான்னு சொல்லியிருந்தா என் மனசு குளுக்குளுன்னு இருந்திருக்கும்ல. ஒன்னுத்தையும் பண்ண காணோம் அந்த ஆளு. சரி, இங்கே நின்று புலம்பிக்கிட்டு இருக்காம போவோம்.
நீங்க 2 பேரும் இதானே முதல் தடவை எங்க கூட வந்திருக்கிறீங்க. இனிமேல் போறப்பெல்லாம் வாங்க, நீங்களும் எங்க கூட ஜாலியா இருங்க.
ஜாலியாக இருக்கணும்னு தாம்மா நாங்களும் ஆசைப்படுறோம். ஆனால் பாருங்க, பிரச்சனை எங்களை எங்கேயாவது விடுதா? பாருங்க, பிரச்சனை தேடிக்கிட்டு இங்கேயே வந்துருச்சு. என் அம்மா இங்கே தான்மா சுத்துது.
பார்த்தோம் பார்த்தோம். அவங்க மட்டுமா, அவங்க கூட புஷ்பா மாமியார், அவங்களோட அக்கா எல்லாரும் தானே வந்திருக்காங்க.
அதான் ஏன் வந்திருக்காங்கன்னே தெரியல. ஏற்கனவே நிற்க வச்சு என்ன திட்டிட்டு போனாங்க. இன்னும் என்னென்னலாம் பண்ண போறாங்களோ.
என் அத்தை என் மாமாவுக்கு பாட்டில் வாங்கி போலான்னு வந்திருக்கோம்.
ஏ அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, தேவையில்லாம பேசாத.
சும்மா இருண்ணே, எனக்கு நல்லா தெரியும் உன் அம்மாவை பத்தி.
ஏ போடி, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
சரி சரி, எதுக்கு இப்ப நீங்க தேவையில்லாம சண்டையை போட்டுக்கிட்டு இருக்கீங்க? அவங்க எதுக்கோ வராங்க, என்ஜாய் பண்ணிட்டு போறாங்க, அவ்வளவுதான், விட்டுருங்க. இதுல ஆச்சரியம் என்னன்னா, இந்த சௌமியா பொண்ணு இங்கதான் சுத்திக்கிட்டு இருக்கா. ஆமாண்டி அர்ச்சனா, நானே அதை தான் கேட்கணும்னு நினைச்சேன். அவ எப்படி கரெக்டா இங்க வந்தா? அன்னைக்கு பீச்சுக்கு போகும்போதும் வந்தா. அன்னைக்கு நந்தினியும் சந்தோஷம் ரெஸ்டாரண்ட் போயிருக்காங்க, அங்கேயே போனா, இங்கேயும் வந்திருக்கா. ஒருவேளை அந்த பொண்ணு சொன்னதெல்லாம் உண்மையா தான் இருக்குமோ? எல்லாமே அந்த பொண்ணு தற்செயலா தான் நடந்திருக்கு போலடி அந்த பொண்ணுக்கு. ஆமாத்த, எனக்கும் பிரியாவுக்குமே அப்படிதான் தோணுச்சு தெரியுமா. தேவையில்லாம அந்த பொண்ணை திட்டிட்டு மூணுலாம் ஃபீல் பண்ணோம் நாங்க. சரி விடுங்கடி, அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. இனிமேல்ட்டு அவளை எதுவும் திட்டாதீங்க. அவ பார்த்து எதனா பேசினானா என்னம்மான்னு பேசுங்க என்ன. ஆ சரிங்க அத்தை.
முரளியே, இவங்க பேசுறத கேட்கறதுக்காடா நம்மள கூப்பிட்டாங்க? தெரியலடா, ஏதோ ஒண்ணு சிரிச்சுக்கினே மண்டியாட்டு எல்லாத்துக்கும். ஆமா ஆமா, அப்பதான் நம்மள சீக்கிரமா விடுவாங்க. ஜாலியா போய் மறுபடியும் ஆரம்பிக்கலாம்.
பாத்தீங்களா அர்ச்சனாக்கா, அந்த 4 பேரை எப்படி நல்லா சிரிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க பாரு. அக்கா, இவங்க ஏதாவது திருட்டுத்தனம் பண்ணாங்கன்னா மூஞ்சில பளிச்சுன்னு தெரியுதுலக்கா. ஆமா ஆமா, இரு இப்ப மாட்டி விடுறேன். அப்பா அப்பா.
நான் தான். என்னம்மா என்ன?
<laughs> வேற ஒன்றும் இல்லப்பா, கம்பெனியில வேலையெல்லாம் எப்படிப்பா போகுது?
மாட்டினடா, இதே சமாளிக்கிறேன். என் பொண்ணு தானே. கம்பெனி வேலை நல்லா போகுது.
ஓ நல்லா போதாப்பா. சரிப்பா சரிப்பா. ஓ, நீங்க ஏன்ப்பா ஒரு மாதிரி இருக்கீங்க? மூஞ்செல்லாம் ஒரு மாதிரி டல்லா இருக்க மாதிரி இருக்கு. ரொம்ப கஷ்டப்பட்டு சிரிக்கிற மாதிரி இருக்கேப்பா.
வர்றாத என்ன கேள்வி கேக்குது வர்றா. என்னடா பண்றது இப்போ நானு? மூத்த பொண்ணாச்சியே கொஞ்சம் பொறுப்பா இருக்கும்னு பார்த்தா நந்தினி மாரி பண்ண ஆரம்பிச்சிச்சு இதுவும் இப்பெல்லாம். சரி விடு, இப்ப நான் பாத்துக்கிறேன் பாரு. ஏ ஏமா சும்மாம்மா, ஏமா நாங்கெல்லாம் சந்தோஷமா இருக்கவே கூடாதா?
சூப்பர் மாமா, தாராளமா சந்தோஷமா இருங்க. ஆனா நல்லா உளறீங்க மாமா.
கண்டுபிடிச்சிருச்சு, ஸ்பையாச்சு அதுதான்.
எங்க முரளி, நீங்களுமா என்கிட்ட ஒரு வார்த்தை கூட கேட்கலையே நீங்க?
ஐயோ, நாங்க எதுவுமே இன்னும் ஸ்டார்ட் பண்ணலமா, நீ வேற. சும்மா பசங்க இப்ப பேசிக்கிட்டு இருக்கீங்க. சரி, அப்புறம் ஜான், லைஃப்ல எப்படி போகுதுடா? ஆஃபீஸ்ல எப்படி போகுது?
லைஃப் எல்லாம் போய்கிட்டு இருக்கு அங்கிள். அப்புறம் என்ன, உங்க ஆஃபீஸ்ல தானே வேலை பண்ணிக்கிட்டு இருக்கேன், அப்புறம் என்ன கேக்குறீங்க? ஆஃபீஸும் நல்லா தான் போகுது.
Good bye, good bye. Keep it அப்டா.
Thanks uncle.
Full title இருக்காங்கன்னு நினைக்கிறேன் 4 பேரும். ஆமா ஆமா. டேங்கப்பா, என்ன ஒரே கூட்டமா இருக்கீங்க? எங்க உங்க அம்மா வந்துருச்சு.
தெரியுது. ஏம்மா என்னம்மா இந்த பக்கம்?
ஏய் நீ பேசணுன்னு வைய, என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. வாய முடுறேன். என்னங்க அத்தை ஒரு மாதிரி பேசுறாங்க? கிழவி கூட சேர்ந்து இவங்கள சரக்கு போட்டாங்களோ?
தெரியலையடி.
அப்புறம் என்ன, எல்லாம் அப்படியே உட்காந்து ஜாலியாக பேசிக்கிறீங்க போல. நாங்களும் கலந்துக்கலாமா ஜாலியாக பேசுறதுக்கு?
உனக்கு இல்லதான். உக்காருங்க உக்காருங்க, யாரும் வேணாம்மா.
தேங்க்ஸ்ப்பா. பழைய நட்பு மறக்காம இருக்கிற பத்தியா நீனு அங்க இருக்கிறப்பா சிவகுமார் நீனு.
நன்றி நன்றி.
என்ன பாரு, பழைய நட்பை புதுப்பிக்கிறாங்க போல இருக்கு ரெண்டு பேரும். பாப்போம் எவ்வளோ தூரம் போகுதுன்னு. அப்புறம் என்ன ரசம்மா, என்ன இந்த பக்கம் கூடவே உன்னை வேற வலிச்சுன்னு வந்திருக்கிற?
ஒரே அடம் பிடிக்குது பார்வதி. இதே ஊர்ல இருந்தே நீங்களாம் பாண்டிச்சேரி போறத பார்த்துச்சு. நானும் போயாவன்னு ஒத்த காலில் நின்றுச்சு. சரி வான்னு கூட்டின்னு வந்துட்டேன். நான் தான் கார் ஓட்டுன்னு வந்தேன்.
பாரு, பவரு தான் நீ. ஆனா ரசே.
நான் தான் அந்த காலத்துல 4 வீலர் ஓட்டின ஆளாச்சே.
ஆமாம்மா, நல்லா வாயில கூட வண்டி ஓட்டுவியே நீ தான்.
எங்க சும்மா இருங்க. அவரு எதை சொல்றாரு, நீங்க எதை கண்டுக்காதீங்க. பரவாயில்ல ஊடு. சில்பா சில்லுப்பா இல்ல ஷில்பா. என்னமோ ஒண்ணு விடுங்க. எனக்கு அப்படியே எல்லாம் உங்களெல்லாம் பார்க்கும்போது அப்படியே பழைய நினைவுகளெல்லாம் அப்படியே கொட்டுது வந்து. அக்கா என்னடி என்னமோ சம்பவம் நடக்க போற மாதிரியே மனசுக்கு சொல்லுதுக்கா. எனக்கும் அப்படிதாண்டி தோணுது. பாப்போம் பாப்போம். அப்புறம் ரோசாண்டி சொல்லுங்க, என்ன பழைய நினைவுகள் சொல்லுங்களேன். யாரா அது? குரல் மட்டும் வருதே, ஆளை காணோம். அந்த சர்வத்தையோட மருமக பிரியா. வா பிரியா, சரி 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 சரி. மலரும் நினைவுகளை பத்தி தானே பேசிக்கணும் தான்.
அந்த காலத்துல நான் இந்த பார்வதி அப்படியே பின்னாடி உட்காந்துக்கிறான் பாரு அந்த சிவகுமாரி, நாங்கெல்லாம் ஃப்ரெண்டு.
அம்மா அப்படியெல்லாம் அவரை மரியாதை இல்லாம பேசாதம்மா.
ஏய் ஃப்ரெண்டுன்ற அப்புறம் எப்படி மரியாதை கொடுக்க முடியும்? என்ன சிவகுமாரியா நான் சொல்றது கரெக்டு தானே? என்ன பார்வதியா நான் சொல்றது கரெக்டு தானே?
ரொம்ப சரிதான் ரோசே, நீ பேசு.
ஐயோ ஒன்றும் தப்பு இல்லை, பேசு பேசு, நீ பேசு ரோசே.
அந்த காலத்துல ஞாபகம் இருக்குதா பார்வதியே? எவ்வளோ சந்தோஷமா இருந்தோம்ல நம்மலாம்.
ஆமாம்மா, மறக்க முடியுமா என்ன?
ஆமா ஆமா ஆமாம்மா, பள்ளிக்கூடம் காலேஜின்னு பட்டாம்பூச்சி ஆட்டம் துள்ளி துள்ளி பறந்த காலம் அது.
அப்புறம் பட்டம் பூச்சிக்கு என்னாச்சு?
ஏன் உனக்கு தெரியாதா? பட்டாம்பூச்சியான இந்த ரோசம்மாவை பிடிச்சி மைக்கிலுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிட்டாங்கோ.
நல்ல விஷயம் தானே?
நல்ல விஷயமோ நல்ல விஷயந்தான், மைக்கில் நல்லவர் தான். ஆனால் என்ன கொஞ்சம் சீக்கிரமாக கல்யாணம் பண்ணி வச்சிட்டாங்கப்பா.
ரொம்ப கஷ்டம்தான். சரி மேல சொல்லுங்க. இப்போ உனக்கு ரொம்ப முக்கியமான அதெல்லாம்
சொல்ற வீடு முரளியே என்ன இருக்கு தீபா? எல்லாரையும் எப்படி மூஞ்சில அடிச்ச மாதிரி பேரை சொல்லி கூப்பிடுறாங்க பாரு.
அவங்க கூப்பிடல, அவங்களுக்குள்ள போயிருக்குதுல ஒண்ணு, அதுதான் கூப்பிட வைக்குது.
என்ன மீனா சொல்ற? ஒருவேளை பேய் எதனா பூந்திருக்குமோ?
பேயெல்லாம் இல்லடி, நீ வேற சரக்கு அடிச்சிட்டு இருக்க அந்த பொம்பளை. தெரில உனக்கு வாசனை எப்படி அடிக்குது பத்தி இது வரையும்.
ஐயோ ரோசே, ரொம்ப நேரமா பதிலே பேசாம அமைதியா இருக்கிறியா? பேசு, உன் வாழ்க்கை எப்படி வீணா போச்சுன்னு சொல்லு. சொல்றேன் சொல்றேன் சொல்றேன். அந்த காலத்துல நான் சந்தோஷமா இருந்தேன். ரொம்ப சந்தோஷமா துள்ளி துள்ளி குதிச்சு குதிச்சு இந்த சிவகுமார் பின்னாடியே சுத்தி சுத்தி வந்தேன்.
ஏம்மா ஏம்மா என்னம்மா பேசிக்கிட்டு இருக்க நீனு?
ஏசிக்கு வாய் முடி. நான் என்ன சொன்னேன் இப்போ? சிவகுமார் பின்னாடி சுத்தி சுத்தி வந்தேன்னு சொன்னனா?
ஆமா ஆமா, சொல்லு சொல்லு, மேல சொல்லு.
சந்தோஷமா சிவகுமார் சைட் வச்சு நின்றேன். நான் என்ன பண்றது, குறுக்குல இந்த கரப்பாம்பூச்சி மைக்கில் வந்தான். அவ்வளோதான், வீட்டில் என்ன அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு என் வாழ்க்கையை மூச்சு விட்டாங்க. அப்படி மட்டும் நடக்கலைன்னு வையே, நான் இந்த சிவகுமாரை சைட் வச்சுட்டு அப்படியே எப்படியாவது அவனை உசார் பண்ணிட்டு இருப்பேன். எல்லாம் வீணா போச்சு பாத்தீங்களா?
அம்மா ஏம்மா இப்படி மானத்தை வாங்குற?
எச்சி வாய் முடி. நான் இப்போ நான் அவன் பின்னாடி பாப்பாரு நான் சொன்னேன். நான் ஒரு காலத்துல போனேன்னு அவ்வளோதான், சைட்டு தான்டா அச்சேன். நான் லவ்வெல்லாம் கூட பண்ணலடா. ஏன்னா எனக்கு தெரியும், அது இந்த சிவகுமார் பார்வதி அப்பத்துல இருந்து காதலிச்சிருந்தாங்களே, அப்புறம் எப்படி என்னால குறுக்குல போக முடியும் சொல்லு?
மாமா மாமா இருந்தாலும் எதுவும் பேசாதம்மா, இதுக்கு மேல விட்டுருமா.
இதுக்கு மேல எனக்கு என்னடா பேசணும்னு இருக்குது சொல்லு. என் மனசுல இருக்கிற பாரமே போச்சு. நானும் ரொம்ப நாளா சிவகுமார் கிட்ட சொல்லணும்னு ஆசைப்பட்டு இருந்தேன். அடே சிவகுமாரியா, ஒண்ணு நான் சின்ன வயசுல சுத்தி சுத்தி வந்து சைட்டச்சண்டான்னு சொல்லணும்னு நினைச்சேன். பல வருஷத்துக்கு அப்புறம் கேள்வி ஆனதுக்கு அப்புறம் இப்ப சொல்றேன்.
மாசம் மச்சான் நீனு பயமுறாடியா, எனக்கே இப்போ அடி வயித்துல நெருப்பு கட்டின மாதிரி இருக்கு. சரிம்மா சரிம்மா, அதான் சொல்லிட்டுல இடத்த காலி பண்ணுமாம்மா. போமா போமா, ரூமுக்கு போய் தூங்குமா.
போக தானே போறேன், இதுக்கு மேல நான் என்ன பண்ண போறேன்? சரி சரி, எல்லாருக்கும் bye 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 bye, good night. அப்புறம் சிவகுமாரியா போயிட்டு வரேன்னே. நான் சொன்னதெல்லாம் மனசுல வச்சுக்காத, அழிச்சுட்டு. ஏ பார்வதியா, தேவையில்லாம அவங்ககிட்ட சண்டைக்கெல்லாம் போவாதிரி இதுக்காக.
சொல்லிட்டு அது பாட்டுன்னு போயினே இருக்குது பாரா.
இதேதான் வேலை இதுக்கு. நம்ம என்ன பதில் சொல்றோம்னு கூட கேட்காது. அம்மா, அப்போ உங்களுக்கு அவங்க மேல எந்த கோவமும் வரலையாம்மா? கோவமா? எதுக்குடி கோவம் வரணும்? இல்ல, மாமாவை சைட் அடிச்சேங்கிறத வந்து இப்படி ஓப்பனா சொல்லிட்டு போறாங்களே, உங்களுக்கு அவங்க மேலயும் கோவம் வரல, மாமா மேலயும் கோவம் வரல, எப்படி?
வரலனா கூட இவ்வளவு வர வச்சிருவா போல இருக்குதே, எப்படியா?
மாமா, சும்மா ஒரு கியூரியாசிட்டியில கேட்டேன் மாமா. எவ்வளவு பரந்த மனசா இருக்கிறாங்களே அத்தை, அதைத்தான் கேட்டேன். சொல்லுங்க அத்தை. ஏ, அதுல ஒண்ணுமே இல்லடி. நான் கோவப்படுறதுலலாம் என்ன இருக்குது சொல்லு? அவங்க சின்ன வயசுல பண்ண ஒரு விஷயத்த சொல்லிட்டு போறாங்க, அவ்வளவுதான். இப்படி சொல்றதுக்கெல்லாம் கூட ஒரு கட்ஸ் வேணும் தெரியுமா? எனக்கு அதான் ரோஸ் கிட்ட ரொம்ப பிடிச்ச விஷயமே. ஏன் அத்தை தைரியசாலி தான், ஆனா இந்த அளவுக்கு தைரியசாலியா இருப்பாங்கன்னு நான் கூட எதிர்பார்க்கல.
ஆமாம்மா, கரெக்ட்.
என்ன சொன்னீங்க?
வாயை விட்டு மாட்டிக்கின பத்தியா? இதுக்கு கேப்பாவ வாங்கி கட்டிக்க. ஒன்னுல பார்வதிய, ரோஸ் நல்லா தைரியசாலி, அதைத்தான் சொன்னேன்.
யாரும் இல்லைன்னா. அப்பா, ஆனா இந்த குடும்பம் இருக்கே, பா, வேற லெவலுக்கு போங்க.